இப்போ மேல் பாக்கெட்டு ஒவ்வொரு புள்ளி தள்ளி வச்சோம். இப்போ நம்ம வைக்கும்போது இது இப்படி தாங்க ஒவ்வொரு அடிக்கு இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சு ஒரு கீறு கீறிடுங்க. ஆமாங்க, பாக்கெட்டு பேட்டர்ன் கூட சொல்லி தரேன் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த பாக்கெட் பேட்டர்ன் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இது ஒரு கீறு கீறிக்குங்க. இது பாக்கெட் பேட்டர்ன் புரியுதுங்களா? வச்சு நல்லா வச்சு ஒரு கீறு கீறினீங்கன்னா இந்த பாக்கெட்டோட அச்சா அப்படியே அந்த சைஸ் உட்காந்துக்குங்க. தெரியுதுங்களா? இதெல்லாம் வெட்டிடணும். எக்ஸ்ட்ரா இருக்கிறதா கால் இன்ச்சு விட்டு வெட்டிடணும். ஏன்னா கால் இன்ச்சு உள்ள வந்து இப்படி மடிப்போம். இந்த மாதிரி அதாவது அந்த அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு விட்டு வெட்டிடணும் அந்த பாக்கெட் ஷேப்லேயே. ஓகேங்களா? இப்போ பாக்கெட் பேட்டர்ன் போடுறது எப்படின்னு, பாக்கெட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தனியாக ஒரு வீடியோ போடுவோங்க. அடுத்த வேளை சட்டை ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க, வெட்டியாச்சுங்களா? ஓகேங்களா? சுற்றி இந்த அளவுக்கு கரெக்டாக துணி விட்டு வெட்டியாச்சு. மடிக்கிறது துணி விட்டு ஒரே மாதிரி வெட்டியாச்சு. இங்கே இந்த பக்கமும் அப்படி தான், இந்த பக்கமும் அப்படி தான், மூணு பக்கமும் வெட்டியாச்சு. பார்த்தீங்களா? இப்போ பாக்கெட்டு மேல் பாக்கெட் வைப்போம் பாருங்க. கரெக்டாக ஒரு புள்ளி மேலே ஏற்றிக்கணும். இந்த பக்கம் ஒரு புள்ளி இந்த பக்கம் தள்ளிடணும். ஆனால் அந்த பக்கம் ஒரு புள்ளி நம்ம விட்டு தானே வச்சோம், அப்போ தான் ஃபுல்லாக கவர் ஆகும். ஓகேங்களா? மார்க் பண்ணோம்ல, அது மேல் பாக்கெட்டுக்கு தான் நம்ம மார்க் பண்ணோம். அதுக்கு உள் பாக்கெட் கணக்கு பண்ணி வச்சுக்கணும். இந்த தையல் அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த தையல் வந்து ஒரு ஒரு இஞ்சிக்கு வர மாதிரி மடிச்சு வச்சுக்கணுங்க. அந்த தையலில் வந்து இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணுங்க. இது புதரடிக்கு கரெக்டாக அந்த கார்னர் வந்து ஊசி குத்தி நிறுத்திடணும். தெரியுதுங்களா? நிறுத்தி 1 2 3, ஒரு 3 குத்து 4 குத்து வருங்க. அந்த கார்னரில் அப்படியே உட்கார்ந்த கொண்டு பைப்பிங் விடாதுங்க, ஓரமாக தான் வரணும். நல்லா பார்த்துக்குங்க, ஓரமாக தான் வரணும். பாக்கெட்டு காசு இல்லாமல் வச்சுக்கணுங்க. இந்த குதிரை நம்ம மடிச்சு கொண்டு துணி விட்டோம்ல, நேராக வச்சுக்கோங்க. இந்த கார்னர் வந்ததையும் அப்படியே ஊசி உள்ளே குத்தி திருப்பி இப்படி இந்த ஷேப்லேயே வச்சுக்கணுங்க. பாக்கெட் வந்து இப்படி கோண கோணையெல்லாம் போகக்கூடாதுங்க. அது வச்ச வச்ச ஷேப்பில் எங்கேயுமே இழுக்கக்கூடாது, இப்படியே வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்படியே வச்சுக்கணும். கார்னர் வந்து நல்லா எடுத்துக்கணும். இப்போ பாக்கெட் சென்டருங்க. பேட்டர்ன் போட்டு காட்டணும் இல்லைங்க. அந்த கீறினீங்கன்னா உங்களுக்கு அந்த பாயிண்ட் நல்லா வரும். அந்த பேட்டர்னை வச்சு கீறிக்கிட்டா நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. பாயிண்ட் இந்த வி ஷேப்பில் வருங்க பாக்கெட்டு. தெரியுதுங்களா? அப்படியே மொல்ல கொண்டாந்து கார்னரில் கரெக்டாக ஊசி உள்ளே விட்டு அப்புறம் குதிரையை தூக்கி இப்படி திருப்பி அப்படியே கொண்டாந்து இந்த கார்னர் ஊசி உள்ளே தான் இருக்கணும். பாக்கெட் நவரு வருது. சரிங்களா? அப்படியே ஓரமாக அப்படியே தைச்சி இந்த பக்கம் கார்னர் வந்துருச்சுங்க. ஊசி உள்ள விட்டு திருப்பி 1 2 3, அதாவது குதிராடிங்க, குதிராட தையல் வரணும். எம்ப்ராய்டிங் இருக்குன்னா எம்ப்ராய்டிங் வேணால் தையல் ஏறக்கூடாது. அவ்வளோதான், பாக்கெட் வச்சாச்சு. தெரியுதுங்களா? பாக்கெட்டு இது பெரிய சைஸுங்கன்னா உங்களுக்கு பெருசாக தெரியுங்க. பாக்கெட்டு 48 சைஸ் இது, தெரியுங்களா? குதிரை தையல் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கணும். இதே ஊசியோட அப்படியே வருது பார்த்தீங்களா? பைப்பிங் வரக்கூடாது. கரெக்டாக ஊசியோட தையல் இருக்கணுங்க. இதான் பாக்கெட்டு. இதான் அந்த we shape கரெக்டாக வரணும். இந்த பாக்கெட்டுக்கு சென்டர் தாங்க அந்த we shape. நான் சொல்கிறேங்க, அடுத்த வீடியோவில் தான் இது என்னங்கிறது சொல்கிறேங்க. அவ்வளோ உங்களுக்கு வீடியோ சட்டை தைக்கிறது முடிஞ்சுது. வரகை தைக்கிறோம். ஓகேங்களா? வந்து ஒரு இன்ச்சுங்க மடிச்சு தைச்சிக்கணும். நமக்கு வந்து இது மேல் பாக்கெட்னு வச்சுங்க. ஒரு இடம் இப்படி மடிச்சு ஒன்றும் இல்லைங்க, அதான் ஒரு இன்ச்சுங்க இப்படி தைச்சிக்கணும், அவ்வளோதான். இப்போ காட்டுறது உள் பாக்கெட்டுங்க, அதை இப்படி தான் மடிச்சு தைக்கணும். ஓரடிப்பு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இன்ச்சு பட்டா ஒரு இன்ச்சுக்கு மடிச்சு ஓரமாக தைச்சிட்டிங்கன்னா எவ்வளோ முடிஞ்சுது. நல்லா நேராக இருக்கணும். எடுத்து பார்த்தோம்னா ஒரே ஈவனாக அப்படி நேராக இருக்கணும். இப்படி எச்சி இப்படிலாம் தக்கக்கூடாதுங்க, இப்படிலாம் தக்கக்கூடாது. இப்போ ஒரு இன்ச்சுங்க மடிக்கிறோம்னா இந்த ஒரு இன்ச்சு இந்த கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கணும். இப்படியே ஒரே மாதிரி இருக்கணும். இந்த பட்டி ஒரு இன்ச்சுனா ஒரு இன்ச்சு, அவ்வளோதான். இதான் மேல் பாக்கெட். தைச்சோம்னா பாக்கெட் இந்த மாதிரி வந்துருங்க, இந்த மாதிரி வந்துடும் ஒரு இன்ச்சு பட்டி. ஓகேங்களா?